ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தம்மடை ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்த ரெசிபி தான் இது. நம்ம சேனலில் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் Rakshuu my world நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ தம்மடையை வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும். இன்றைக்கி இந்த டம்மடை செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து இந்த சில்லு மாதிரி போட்டுட்டு அதில் அந்த பின்னாடி இருக்க அந்த பிளாக் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம என்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் எடுப்போம். தம்மடைக்கு வந்து வாட்டர் சுத்தமாகவே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு எனக்கு தெரியலை, நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி தான் அரைச்சிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து வாட்டர் வந்து சுத்தமாகவே மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நம்ம அந்த பொரியலுக்கெல்லாம் போடுறதுக்கு அப்படியே துருவன மாதிரி அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதில் எவ்வளோ பால் வருதோ போதும், அந்த பாலை மட்டும் ஃபுல்லாக அந்த ரவையில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணாதீங்க. சுத்தமாகவே வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. அது எப்படின்னா, தேங்காவை பொரியலுக்கு போடுற மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துட்டு அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கிளாத், ஒயிட் கிளாத்தில் எடுத்து நீங்கள் புழிஞ்சிங்க அப்படின்னா இவ்வளோ வாட்டர் வராது. கோகோனட் மில்க் இவ்வளோ வராது. பட் ஆனால் அதில் எவ்வளோ வருதோ அதுவே நம்மளுக்கு போதுமானதாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு மிஸ்டேக் யாரும் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா பிகினர்ஸுக்கு வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஷார்ட்டான வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. ஸோ கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக தான் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், டிப்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சலடை யூஸ் பண்ணியிருப்பீங்க. சலடை யூஸ் பண்ணி தேங்காய் பால் எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிளியராக வராது. அப்புறம் நம்மளுக்குமே வந்து அந்த இடம் ஃபுல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த கிளாத் மட்டும் ஒன்று எடுத்துட்டிங்கன்னா போதும், நீட்டாக அந்த நம்மளுக்கு லாஸ்ட் பால் வரைக்குமே ஃபுல்லாகவே கிளாத்தில் போட்டு புழிஞ்சிடலாம். கிளாத் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. பட் ஆனால் கிளாத்தில் புழிஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கோகோனட் மில்க் வந்து இந்த ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறோம்ல, அது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். திருப்பி திருப்பி அந்த ரெண்டாவது மில்க்கு மூணாவது மில்க்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றியெல்லாம் அரைக்கவே கூடாது. இந்த கோகோனட் மில்கோட அளவு எவ்வளோன்னா 2 கப்ஸ் எடுத்திருக்கோம். 2 கப்ஸுங்கிறது வந்து நிறைய பேருக்கு அந்த மெஷர்மெண்ட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நான் ஸ்கேல் மெஷர்மெண்ட்டும் கொடுக்குறேன். 2 கப்ஸுங்கிறது வந்து வெயிட் போட்டு பார்த்தீங்கன்னா 447 இருக்குது. அப்ராக்சிமேட்டாக 450 கிராம்ஸ். அதாவது அரை கிலோ அரை லிட்டர் தேங்காய் பால்னு வச்சுக்கோங்க. 450 கிராம்ஸ் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. கப் மெஷர்மெண்ட்னால் 2, மிஷினில் அளந்து பார்த்தீங்கன்னா 450 கிராம்ஸ் கோகோனட் மில்க்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவை அளந்து எடுத்துக்கணும். ரவையும் பார்த்திங்கன்னா நம்ம கப் மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கோம், ஸ்கேல் மெஷர்மெண்ட்டு நான் சொல்லியிருக்கேன். ரவை பார்த்திங்கன்னா 2 கப் வரும். 2 கப் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு சொன்னோம்னா 2 கப்புக்கு 280 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. 2 கப்பாக நீங்கள் எடுத்துட்டாலும் ஓகே, இல்லை 280 கிராம்ஸாக வந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். ரெண்டுமே ஸ்கேல் மெஷர்மெண்ட்டு தான். கோகோனட் மில்க்கும் ரவையும் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு கப்பு தான். பட் ஆனால் மெஷர்மெண்ட் வரும்போது ரெண்டுமே மாறும். கோகோனட் மில்க் வந்து 450 கிராம்ஸ், ரவை வந்து 280 கிராம்ஸ் வரும். சரியா? லிக்விடுக்கும் நம்ம அந்த சாலிடுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான், ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஆகும். நிறைய பேர் இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ 2 கப் தேங்காய் பால் அளக்கும்போது 450 கிராம்ஸ் வருது, அப்போ கண்டிப்பாக வந்து 450 கிராம்ஸ் ரவை போடணும்னு சொல்லிட்டு ரவை போட்டுறாதீங்க. அது லிக்விடுக்கும் இந்த சாலிடாக இருக்கிறதுக்கும் ரெண்டுக்குமே மெஷர்மெண்ட் பார்க்கும்போது கண்டிப்பாக மாறும். ஸோ மெஷர்மெண்ட் கரெக்டாக போடுங்க. அப்புறம் வீடியோ பார்த்துட்டு தப்பாக வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது, மெஷர்மெண்ட் கரெக்டாக போடணும். அப்புறம் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பாலையும் ரவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு 4 ஹார்ஸ் அப்படியே நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. 4 ஹார்ஸ் நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரவை வந்து தேங்காய் பாலில் நல்லா ஊறி வந்துடும். 4 ஹார்ஸ்க்கு அப்புறம் இங்கே வந்து சுகர் ஆட் பண்ணணும். சுகர் ஆட் பண்ண நான் இந்த இடத்துல என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். பட் ஆனால் நாட்டு சக்கரை இதுக்கு வந்து ஆப்டாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதாவது உங்களோட விருப்பம்தான். எனக்கு வந்து நான் டேஸ்ட் இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஹெல்த்தியாக தான் சாப்பிடுன்னு சொன்னால் மட்டும் நாட்டு சக்கரை ஆப்ஷன் போங்க. சுகர் டேஸ்ட் தான் இதில் வந்து பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும். சுகர் தான் தம் அடிக்கு சூப்பராக இருக்கும். பட் ஆனால் நான் சுகர் சாப்பிட விரும்பலைன்னு சொல்லி கன்ஃபார்மாக நீங்கள் சொல்கிறவங்க மட்டும் நாட்டு சக்கரை ஆப்ஷனுக்கு போய்க்கோங்க. நான் வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். 400 அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் நான் சொல்கிற அளவுகள் எதுவுமே புரியலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் தனியாக கொடுத்துட்றேன். நம்ம சுகர் அளந்து வச்சுருக்கோம்ல, சுகர் கூடயே சேர்ந்து ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. உங்களோட ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி தான். ஏலக்காய் ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு அப்படின்னா 1-2 போதும். கொஞ்சம் பழைய ஏலக்காவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் 4 சேர்த்துக்கோங்க. பழைய ஏலக்காவாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்மெல்லு கம்மியாக தான் இருக்கும். எப்போவுமே யார் எந்த மெஷர்மெண்ட் சொன்னாலும் அந்த பொருள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட பழகிக்கோங்க. இப்போ ஏலக்காய் 1 சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஏலக்காய் வந்து எங்களோட அந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக ஏலக்காய் வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து ஸ்மெல்லே இருக்காது. அங்கே வந்து நீங்கள் ஒரு ஏலக்காய் போட்டிங்கன்னா சுத்தமாக ஸ்மெல் இருக்காது. ஸோ அது வந்து நம்ம எப்படி யார் என்ன சொன்னாலுமே உங்களோட மெஷர்மெண்ட்டு பார்த்து வந்து நீங்கள் எல்லா திங்ஸுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரவை வந்து ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறி வந்திருக்கு. அது கூடவே சேர்ந்து இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா இப்போ தேங்காய் பால், ரவை, நாட்டு சக்கரை, அப்புறம் இது ஏலக்காய், இந்த நாலுமே போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எவ்வளோ நல்லா ஊறணும். இது எவ்வளோ எவ்வளோ ஊறி வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா அந்த தம்மடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நாட்டு சக்கரை டேஸ்ட்டு லெவல் உங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு இதை பவுடரை வந்து அடித்து யூஸ் பண்ணிக்கோங்க. முழு சுகராக அப்படியே கிரானுலேட்டட் சுகராக போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ரவை கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணும்போதே ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க, ஏலக்காயை உள்ளே போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தனியாக பவுடர் பண்ணிங்கன்னா பவுடர் ஆகாது. ஸோ சுகர் கூட சேர்ந்து பவுடர் பண்ணி இந்த ரவை மிக்சர் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க சுகரை. மொத்தமாக போட்டு தட்டிட்டிங்கன்னா கீழே போய் செட்டில் ஆயிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் போட்டு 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 அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த பேட்டர் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் ஊறணும். 10 ஹவர்ஸ்னால் நீங்கள் கணக்கு வச்சுட்டே இருக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து நைட்டு ப்ரிப்பேர், நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணி போகிறீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் நைட்டே நீங்கள் இதை ரெடி பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுட்டு மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பேட்டரை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து நல்லா ஊற வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது ஒரு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே விட்டுருங்க. அது நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறி வந்துட்டுருக்கும். இந்த தம்மடை ரெசிபிக்கு வந்து நெய் வேணும். ஸோ அதை வந்து நான் வீட்லேயே எப்போவுமே நெய் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். பாலில் ஆடை இருக்கு இல்லையா, அந்த பால் ஆடையை வந்து நான் எடுத்து வச்சுருப்பேன் எப்போவுமே. எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து எடுத்து கலெக்ட் பண்ணி கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணி கலெக்ட் பண்ணி ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருப்பேன். இப்போ நாளைக்கு நெய் எடுக்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட் எடுத்து ஃப்ரிட்ஜில், நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த ஐஸ் கட்டியெல்லாம் உருகி நல்லா நார்மலான ஒரு கேர்ட் மாதிரி கிடச்சிரும். அது கூட சேர்ந்து ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. நம்ம இந்த சாக்லேட் மோல்டு இருக்குல்ல, அதில் வந்து ஐஸ் கட்டி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த ஐஸ் கட்டி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எடுத்தீங்க அப்படின்னா நெய் ஈஸியாக வந்துடும். அதே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாட்டான டைமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் ஒரு மோல்ட்லேயுமே ஊற்றி வச்சு நிறைய ஐஸ் கட்டி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்டருக்கு பதிலாக ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா நல்லா வரும். இப்போ இது வந்து நான் ஹீட்டாகவே நீங்கள் விட்டுறக்கூடாது. ஹீட் ஆச்சு அப்படின்னா பட்டர் வந்து வரவே வராது. இப்போ நான் அடித்து கொண்டு வந்துட்டு பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸாவது அடிக்கணும். ஒரு 10 மினிட்ஸாவது அடித்தா மட்டும்தான் இது வரும். நீங்கள் டைமிங் வச்சுக்கோங்க. நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பட்டர் வர்றது நம்மளுக்கு 10 மினிட்ஸ் ஆகிறது தெரியாது. ஸோ நீங்கள் டைமிங் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸாக வரும். அப்புறம் அது வந்து நல்லா அந்த மிக்ஸ் ஆகி மேலே அப்படியே திரண்டு திரண்டு வரும். திரண்டு வரும்போதே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
இன்னொன்று உங்களுக்கு டீட்டெயில் ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். நான் நெய் எடுக்கிறது மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து எனக்கு நாளைக்கு தேவைப்படுறதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக வேக வேகமாக நான் எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ அந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நான் கோல்டு வாட்டர் நைட்டே வந்து நான் ஊற்றி வச்சுருந்தேன். 1 லிட்டர் வாட்டர். அதை வந்து நல்லா கோல்டாக இருந்துச்சு. அதில் வந்து இந்த பட்டர் எடுத்து எடுத்து அதை நம்ம பட்டர் மில்க் இருக்கும் இல்லையா, அது இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து நீங்கள் அந்த வந்து அந்த கோல்டு வாட்டரில் வந்து மிக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா 2-3 டைம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பெனஞ்சு விடுங்க. நீங்கள் கோல்டு வாட்டராக இருக்கிறதுனால வாட்டர் கூடையெல்லாம் பட்டர் மிக்ஸ் ஆகாது. கோல்டாக இருக்கிறதுனால அப்படியே ஃப்ரீஸ் ஆகி தான் நிற்கும். ஸோ நல்லா பெனஞ்சு விட்டு அந்த ஒயிட்டாக பால் மாதிரி வருது இல்லையா, அது வந்து பட்டர் கூட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பட்டராக இருந்தாலும் கீயாக இருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். ஸோ நல்லா அந்த ஒயிட் போகிற அளவுக்கு இன்னும் 2 வாட்டரில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் அதிகமாக ஸ்டோர் பண்ண போகிறதில்ல. இப்போ நான் எடுக்கிறது எனக்கு இந்த டிஷ்ஷுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரே வாட்டரில் அப்படியே கழுவி எடுத்துட்டேன். எடுத்து வந்து அதை நெய்யை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டரை எடுத்துருக்கிறத நீங்கள் அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா பட்டராகவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டராக ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா இன்னும் 2 பவுலில் வந்து கோல்டு வாட்டர் வச்சு 2-3 பவுலில் நீங்கள் வாஷ் பண்ணி அந்த ஒயிட் கலர் மில்க் மாதிரி வரவே கூடாது. வராத அளவுக்கு நல்ல ஒயிட் வாட்டராக வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பட்டராக சேவ் பண்ணணும். இல்லைன்னா சீக்கிரம் ஸ்மெல் அடிச்சிடும். ஒரு கடாய் எடுத்து அதில் அந்த நம்ம எடுத்துருக்கோம்ல பட்டர், அதை வந்து போட்டு இப்போ வந்து நான் கீ வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு ஊற வச்சுருந்தா அந்த மிக்சிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நான் சொன்னேன்ல தேங்காய் பாலில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன்னா அதனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதே நீங்கள் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணாத தேங்காய் பாலில் போட்டிருந்தீங்க அப்படின்னா மிக்சர் வந்து எப்படி இருக்கும்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இந்தளவுக்கு லிக்விடாக இருக்காது, நல்லா கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அந்த மிஸ்டேக் வராமல் மட்டும் பார்த்துக்கோங்க. தேங்காய் பாலில் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெய் அதுக்குள்ளே உருக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இது ஒரு 150 ml அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் நெய். அந்த அளவுக்கு தான் வந்துருந்துச்சு. நம்மளுக்கு இந்த டிஷ்ஷுக்கு மட்டும் தேவையான அளவு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதா அளந்து எடுத்துக்கலாம். மைதா எந்த அளவுக்கு ஸ்கேல் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல் மெஷர்மெண்ட்டில் 60 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை எடுத்துக்கலாம். முட்டை ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும். இப்போ நம்ம அந்த மிக்சரோட ஏன் எல்லாத்தையும் ஒன்றா போடாமல் தனித்தனியாக நம்ம கலந்துட்ருக்கோம் அப்படின்னா, இப்படி தனித்தனியாக லேயர் போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு க்ரிங்கிள் டாப் வரும். தம்மடையிலேயும் நம்ம க்ரிங்கிள் டாப்போட நல்லா பார்க்குறக்கு நல்லா ப்ரௌனிஷாக மேலே சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே தனித்தனியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 2 எக் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த எக்கு கூடயே சேர்ந்து லைட்டாக சால்ட் போட்டுக்கோங்க. எக்கு கூட எப்பவுமே சால்ட் போட்டிங்க அப்படின்னா அந்த எக் ஸ்மெல் வந்து கம்மியாகிடும். அந்த எக்கில் பக்கத்தில் ஒயிட்டாக ஒன்று இருக்கும், சின்னதாக ஒரு பார்ட்டிகல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஒயிட்டாக இருக்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா எக் ஸ்மெல் கண்டிப்பாக வராது. எந்த டிஷ் இருந்தாலுமே அப்படி தான், எக் ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா எக்கு பக்கத்துலேயே ஒட்டிகிட்டு இருக்கும், சின்ன ஒயிட் பார்ட்டிக்கல் மாதிரி. அது மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ என்னென்னா மைதாவும் எடுத்து வச்சுருக்கோம், முட்டை எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அது நம்ம பேக் பண்ணுறதுக்கு அந்த ட்ரே வேணும்ல, அந்த ட்ரேயில் வந்து கொஞ்சம் ஆயில் கிரேஸ் பண்ணிட்டேன். ஆயில் இல்லைன்னா கீ கூட கிரேஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் மைதா போட்டு, இதுக்கு நீங்கள் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணாலே வந்து ஒட்டாமல் தான் வரும். ஸோ நீங்கள் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ண வேண்டாம், இப்படியே போட்டுக்கோங்க. ஆயில் க்ரீஸ் பண்ணி மைதா போட்டு ஃபுல்லாக எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா இது நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னா கீ எடுத்துக்கலாம். கீ நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதே கீ தான். ஹாஃப் கப் அளவுக்கு, கப் மெஷர்மெண்ட் பார்த்தா ஹாஃப் கப் அளவுக்கு வரும். நீங்கள் வந்து வெயிட் போட்டு பார்த்தீங்கன்னா 120 ml அளவுக்கு கீ எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கீ ஸ்மெல்லு அவ்வளோவா பிடிக்காது அப்படின்னு சொன்னோம்னா இந்த 120 ml ஒரு 100 ml வந்து கீ இல்லை 90 ml key எடுத்துக்கோங்க. 90 ml key எடுத்துகிட்டு ஒரு 30 or 40 அப்ராக்சிமேட்டாக 30 or 40 ml வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. கோல்டு வின்னர் ஆயில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆயிலுக்கு வந்து கம்மி பண்ணுறீங்க, கீ கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. அதுக்காக நீங்கள் வந்து நிறைய ஆயில் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த டிஷ்ஷுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ அந்த மிக்சிங் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அந்த பேட்டரோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஸ்பேச்சுலா சரிப்பட்டு வராது, நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. விஸ்க் இந்த மாதிரி நல்லா அடித்து பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா முட்டை வந்து அதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகும். முட்டை எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா க்ரிங்கிள் டாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ இந்த டைம்லேயே நீங்கள் ஆயில் ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதா 60 கிராம் அளவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மைதாவை நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும்போது இப்போ அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெரியும், ஆயில் மிக்ஸ் ஆகாமல் இருக்கா. நம்ம மைதா போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஆயில் எல்லாமே சேர்ந்து ஒன்று அப்படியே மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக மிக்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் ஒரி பண்ணாமல் நீங்கள் லைட்டாக மட்டும் ஆயில் போட்டதுக்கப்புறம் கலக்கி விட்டுக்கோங்க. இந்த பேட்டர் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. பட் ஆனால் தேங்காய் பால் நீங்கள் கரெக்டாக எடுக்கும்போது அது கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். நெக்ஸ்ட்டு மில்க் மேட் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் மேட் எவ்வளோ ஆட் பண்ணுறது அப்படின்னா 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சுகர் வேறு நிறைய தான் போட்டிருக்கோம். ஸோ கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு, டேபிள் ஸ்பூனில் சொல்லணுன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இந்த பேட்டர் வந்து நல்லா அதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க ட்ரே இருக்குல்ல, அதில் வந்து இந்த பேட்டரை வந்து ஊற்றிக்கலாம். பேட்டரை ஊற்றிட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா 180 டிகிரி செல்சியஸில் ஆல்ரெடி வந்து 10 மினிட்ஸ் வந்து நம்ம எப்பவும் போல் எல்லா இன்க்ரீடியன்ஸ்க்கும் பண்ணுற மாதிரி தான் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு 30 to 35 minutes bake பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தம்மடை ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை போட்டதுனால எல்லாமே ஒரே கலராக தெரியுது. நீங்கள் சுகர் யூஸ் பண்ணும்போது மேலே ப்ரௌனிஷாக இருக்கும், கீழே ப்ரௌனிஷாக இருக்கும், சென்டரில் மட்டும் நல்லா ஒயிட்டாக பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். இது நல்ல டேஸ்ட்டில் வந்துருச்சு. இது சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னா நம்மளுக்கு அப்படியே இந்த தேங்காய் பாலோட ஸ்மெல்லு அடிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் தேங்காய் பால் முறுக்கு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த தேங்காய் பால் அந்த ஸ்மெல்லு வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோ வந்து கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கீங்க நிறைய பேர். ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போகிற அந்த கிவ்அவேலெல்லாம் உங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால தான் கிவ்அவே வந்து நம்ம கொடுக்காம இருக்கோம். அடுத்தடுத்து வரும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து கிவ்அவே கொடுக்க முடியும். ஸோ நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் அதிகமானதான் என்னால் கிவ்அவே கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ் பாருங்கள். Thank you for வாட்சிங்.